ரோஸ் எல்லாத்தையும் போட்ட பிறகு குக்கரை மூடணும் அப்பா ரெண்டு விஷயம் சமையல் முடிஞ்சிடுச்சு அப்பா குக்கர் விசிலுப்பா குக்கர் விசிலா அதுக்கு வெயிட் போடணுமே ஆமா அம்மா சமைக்கிற சமையல்ல எப்படி வெயிட் போடுறது ஒலி ஆகிட்டே போறா ஐயோ அழியா குக்கர் விசில சொன்னம்மா ஜோக் ரெண்டு விசில்ல சமையல் முடிஞ்சிரும் வேற சொல்லிட்டா டவுட் ஆயிடுச்சு வேற இதெல்லாம் உள்ள போட நல்லா இருக்கும்னு உள்ள போனே போட்டுட்டேன் கால் கிலோ கான்ஃப்ளார் பவுடர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் தான் கான்ஃப்ளார் பவுடர் போடணுமா அறுசுவை இல்லை அறுபத்தஞ்சு சுவையை கொட்டியிருக்கோம் போடக்கூடாதா ரசப்பொடி எப்படியும் சாப்பிட்டு ஜீரணம் ஆகும்னா ரசம் சாதம் சாப்பிடுவோம்ல அதனாலதான் போட்டேன் ஒரு கைப்பிடி சோடா மாவு அது எதுக்குலாம் கேட்காதீங்க சாப்பிட்டு அஜீர்ணம் ஆயிடுச்சுன்னா போய் சோடா தானே குடிப்பீங்க அதான் சோடா மாவு புளி புளி போட்டிருக்கேன் இன்னும் நிறைய போட்டாலும் டேஸ்ட் கொஞ்சம் வேற மாதிரி ஆயிடுச்சுன்னா அதான் இருக்கவே இருக்கே சோயா சாஸ் அப்பா

இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கோம்னா காரணம் நாங்க ரெண்டு பேரும் கிடையாது எங்க வீட்டில் இருக்காலே வீட்டம்மா அவதான் அன்னைக்கு ஒரு நாள் சோறு போடாதனால தான் இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கே சோறு போடுறோம் ரெண்டாவது வந்துருச்சு ரெண்டாவது விஷயம் வந்துருச்சா வாக்கு போல வாங்க போல மேடம் நீங்க இங்கே இருங்க நாங்க எடுத்து வந்துடுறோம்

வருது ஒரு மாரியான வாசனை தான் வருது ஆனா ரோஸ் கலர்ல இருக்கு ஐ நல்ல பேரா இருக்கே ரோஸ் பிரியாணி ஐ ரோஸ் பிரியாணி ரோஸ் பிரியாணி ரோஸ் பிரியாணி நல்லா இருக்கு ரோஸ் பிரியாணி இத சாப்பிட்டு எல்லாரும் நம்மள பாராட்ட போறாங்க செஃப் ஆளியா செஃப் ராஜா எஸ் அப்பா பூசணிக்காய் ரெடியா இருக்கு ஆமா முக்கோணமா வெட்டி உள்ள மஞ்சள் குங்குமத்துள்ள போட்டு பழைய 5 காசு 10 காசுலாம் போட்டு வச்சிருக்கேன் எல்லாருக்கும் முக்கியமான ஒரு விஷயம் திருஷ்டி சுத்தி போட்டிங்கன்னா பூசணிக்காவது ரோட்ல போடாதீங்க உடச்சிட்டு உரம் எடுத்து போடுங்க வண்டிலாம் வழுக்க விழுந்துரும் பேர் நல்லா இருக்கு ஸோ நல்லா இருக்குமான்னு தெரியும் அதுக்கு அம்மா இருக்காங்கல்ல ஒரு டெஸ்டிங்க போடுவோம் அம்மா சாப்பிட்டுட்டோம் நாம சுத்தி உடைச்சிருவோம் ஆ ஆ எங்க அப்பா டிவி ஷோ எல்லாம் பார்த்து கெட்டு போயிட்டா ஏய் ரெடியா இல்லையா எல்லாம் ரெடியாச்சி நாங்கள் கார் நீஸ்பீட் டெக்கரேட் பண்ணி கொண்டு வரோம் என்னது ரோஸ் பிரியாணி பிரியாணி ரோஸ் பிரியாணியா ரோஸ் பிரியாணியா சாப்பிடு சமையா இருக்கும் சா ரோஸ் பிரியாணி இல்ல டான்சிங் ரோஸ் பிரியாணி